இந்துக்கள் மனதை புண்படுத்தி விட்டார்கள். லட்டு தயாரிக்கிறதுல திருப்பதியில் கொடுத்த லட்டுல மாட்டு கொழுப்பு இருக்கு, அதுல வந்து மீன் எண்ணெய் இருக்கு இப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் தேவஸ்தானம் போர்டு அடல்ட்ரேஷன் குவாலிட்டி குறைஞ்சிருச்சுன்னு பிரஸ் மீட் கொடுத்துருக்காங்க. ஆனா மாட்டு கொழுப்பு இருந்துச்சு, மீன் எண்ணெய் இருந்துச்சு அப்படின்னு ஏன் தேவஸ்தானம் போர்டு அவங்களுடைய பிரஸ் மீட்ல பெருசா ஒன்றும் சொல்லிக்கல. அதுல வைணவ பிராமணர்கள் தான் எல்லாருமே, குறிப்பா லட்டு தயாரிக்கிறதுலையும் வைணவ பிராமணர்கள் தான் பயன்படுத்தப்படுகிறார்கள். இப்ப நீங்க ஒரு ஆண்டுக்கு பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் கிலோ நெய்யை இவங்க வந்து வாங்குறாங்க. யாருகிட்ட இருந்து இவங்க வாங்குறாங்க? திருப்பதிக்கு கடந்த இருபது ஆண்டுகளாக அதிகமா ஒரு இருபதுல இருந்து முப்பது சதவீத நெய்யை சப்ளை பண்ணது யாரு அப்படின்னா குஜராத்தினுடைய அமுல் நிறுவனத்தை மையமா வச்சு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து கோஆபரேட்டிவ் யூனிட் இருக்கு பாத்தீங்களா, பால் உற்பத்தியாளர் சங்கம், அந்த கோஆபரேட்டிவ் சொசைட்டி, இது எல்லாத்தையும் அதுக்கு கீழே கொண்டு வர்றதுக்கு சில சட்ட திருத்தங்களை மாற்றப்பட்டிருக்கு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி
கோஆபரேட்டிவ்ஸ்க்கான மினிஸ்டராக உள்துறை அமைச்சர் அமித்ஷா இருக்கிறார் அப்படிங்கிறது கூடுதல் தகவல்.
என்பது கூடுதல் தகவல். அமுலுக்கு இந்த டெண்டர்கள் கொடுக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதுக்கான ஒரு பாலிடிக்ஸ் அவங்க கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதுல தமிழ்நாட்டை வேற பலிகாடா மாத்துறாங்க. கார்பரேட் நிறுவனங்கள் திருப்பதியில் இருக்கக்கூடிய லட்டு தயாரிக்கிறதுக்கு, இந்த நெய் சப்ளை பண்றதுக்கு டெண்டர்ல நடக்கக்கூடிய ஒரு போட்டியா கூட அதை பார்க்கலாம்.
வணக்கம், இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஊடகவியலாளர் திருமிகு சத்யராஜ் குப்புசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
திருப்பதியில பெருமாளுக்கே கோவிந்தா கொடுத்துட்டாங்க. குறிப்பா லட்டுல மிகப்பெரிய அளவுக்கு அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா பன்றியினுடைய கொழுப்பாகட்டும், மாட்டு இறைச்சியில இருந்து எடுக்கப்பட்ட கொழுப்பு, மீன் எண்ணெய், இப்படி பல விஷயங்கள் கலந்துருக்கு அப்படின்னு ஒரு, அதாவது இது தேசிய அளவில் ஒரு சர்ச்சை, இந்து மக்கள் எல்லாத்துக்கும் பெரிய துரோகம் நடந்துருச்சுங்கிற அளவுக்கு வெடித்து கிளம்பி இருக்கிறது. சந்திரபாபு நாயுடு அவர்கள் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டு, ஜெகன்மோகன் அது ஒரு பக்கம் மறுத்திருக்கிறார். இது அடிப்படையில் என்னதான் நடந்தது, திண்டுக்கல் நிறுவனம் தான் இதுக்கு காரணம் அப்படிங்கிற லெவலுக்கு அதை கொண்டு வந்து இங்க ஃபிக்ஸ் பண்ற மாதிரியான வேலையும் நடக்குது. என்ன நடந்துச்சு?
அதாவது இந்த லட்டு பிரச்சனை அப்படிங்கிறது கண்டிப்பாக இது வந்து ஒரு தேசிய பிரச்சனையாக மாற்றப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். ஏன் அப்படின்னா என்ன பிரச்சனையை இந்துக்களை சவுத் இந்தியாவில் போலரைஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை பஞ்சாயத்து கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இவருக்கு நாயுடுக்கு வந்து ஏற்கனவே ஜெகன்மோகன் மேலே ஒரு அவரை கைது பண்ணதுனால அந்த கோபம் இருந்துச்சு, எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தார். அதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி அவர் பயன்படுத்துகிறாரு. ஆனால் உண்மையிலேயே வந்து வெளிப்படையாக பார்த்தா இது ஏதோ ரெண்டு கட்சிக்கு இடையில் நடக்கக்கூடிய பிரச்சனை, இதுக்கு வந்து இந்துக்களை வந்து ஒரு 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 பால் ஆடுறாங்க அப்படின்னு தோணும். ஆனால் இது இது அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா உள்ள பூந்துன்னு ரொம்ப தெளிவாக பார்த்தோம்னா கார்ப்பரேட் நிறுவனங்கள் திருப்பதியில் இருக்கக்கூடிய லட்டு தயாரிக்கிறதுக்கு, அந்த நெய் சப்ளை பண்ணுறதுக்கு டெண்டரில் நடக்கக்கூடிய ஒரு போட்டியாக கூட அதை பார்க்கலாம். அந்த வேலையும் தொடர்ச்சியாக இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. Tirupati Laddu அப்படிங்கிறது நாம் நினைக்கிற மாதிரி ஒரு சாதாரண மற்ற கோயிலில் உட்காந்துட்டு ஒரு நாலு பேர் லட்டு தயாரிக்கக்கூடிய ப்ராசஸ் கிடையாது. திருப்பதி தேவஸ்தானம் அப்படிங்கிறது ஒரு பெரிய போர்டு. அதில் வைணவ பிராமணர்கள் தான் எல்லாருமே.
குறிப்பாக லட்டு தயாரிக்கிறதுலையும் வைணவ பிராமணர்கள் தான் பயன்படுத்தப்படுகிறார்கள். அவங்களுக்கு பேசிக் சேலரியே இருபத்தோராயிரத்துலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு வேலைக்கு ஆள் கூப்பிடும் போதே என்ன சொல்லுவாங்கன்னா, இவ்வளோ சம்பளம், லட்டு தயாரிக்கிறதுக்கு ஆள் வேணும், வைணவ பிராமணர்களாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ அங்கே ஒரு ரிசர்வேஷன் இருக்குது, அது வேற கதை. ஓகேங்களா? இப்போ இந்த லட்டு தயாரிக்கிறதுக்கு அவங்க வந்து சப்ப ரா மெட்டீரியல்ஸை சப்ளை வாங்குவாங்க, அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸை. அதில் குறிப்பாக நெய். இப்போ நெய் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆவரேஜாக மூன்றரை லட்சம் லட்டு வரைக்கும் தயாரிக்கப்படுது அப்படிங்கிறாங்க. எட்டு லட்சம் லட்டு வரைக்கும் தயாரிக்கப்படும் அப்படிங்கிறாங்க. ஒரு நாளைக்கு தயாரிக்கிறதுக்கான கெப்பாசிட்டி இருக்குது அப்படிங்கிறாங்க அந்த நிறுவனத்திட்ட. அது நிறுவனம் தான் லட்டு தயாரிக்கக்கூடிய ஒரு ஃபேக்ட்ரி தான். திருப்பதி கோயில் உள்ள அப்படிங்கிறது ஒரு லட்டு தயாரிக்கக்கூடிய ஃபேக்ட்ரி. ஒரு நாளைக்கு மூன்றரை லட்சம் லட்டு. இப்போ நீங்கள் ஒரு ஆண்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் கிலோ நெய்யை இவங்க வந்து வாங்குறாங்க. யாருக்கிட்ட இருந்து இவங்க வாங்குறாங்க? இந்த நெய் வந்து ஒரு சப்ளையர்கிட்ட இருந்து வர்றது கிடையாது, ரெண்டு சப்ளையர்கிட்ட கிடையாது, பல சப்ளையர்கிட்ட இருந்து அவங்க நெய் வாங்குவாங்க. பல கொட்டேஷன்ஸில் வாங்குவாங்க. யார் சீப்பஸ்ட் கொட்டேஷன் கொடுக்குறாங்களோ அந்த கொட்டேஷனில் தான் அவங்க நெய் வாங்குறது வழக்கம். நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா திருப்பதிக்கு கடந்த இருபது ஆண்டுகளாக அதிகமாக ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீத நெய்யை சப்ளை பண்ணது யார் அப்படின்னா நந்தினி அப்படிங்கக்கூடிய கர்நாடகாவினுடைய கோஆபரேட்டிவ் ஃபார்ம். அதாவது உங்களுக்கு தெரியும், எல்லா மாநிலத்திலையுமே வந்து கோஆபரேட்டிவ் சொசைட்டி இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் வந்து நம்ம வந்து ஆவின் வச்சுருக்கோம். இப்போ கர்நாடகாவில் நந்தினி இருக்குது. இப்போ நீங்கள் குஜராத்தில் அமுல் இருக்குது. இப்போ குஜராத்தினுடைய அமுல் தான் இந்தியாவிலேயே பெரிய ஒரு நிறுவனமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த குஜராத்தினுடைய அமுல் நிறுவனத்தை மையமாக வச்சு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து கோஆபரேட்டிவ் யூனிட் இருக்கு பார்த்தீங்களா, பால் உற்பத்தியாளர் சங்கம், அது கோஆபரேட்டிவ் சொசைட்டி, இது எல்லாத்தையும் அதுக்கு கீழே கொண்டு வர்றதுக்கு சில சட்ட திருத்தங்களை மாற்றப்பட்டிருக்கு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி
கோஆபரேட்டிவ்ஸ்க்கான மினிஸ்டராக உள்துறை அமைச்சர் அமித்ஷா இருக்கிறார் அப்படிங்கிறது கூடுதல் தகவல்.
என்பது கூடுதல் தகவல். அதாவது ஹோம் மினிஸ்டரா இருக்கிறவருக்கு எதுக்குப்பா கோஆபரேட்டிவ் சொசைட்டி கையில? இந்த கோஆபரேட்டிவ் மில்க் சொசைட்டி, அந்த கோஆபரேட்டிவ் டிபார்ட்மெண்ட் அவர் கையில் வச்சிருக்கிறதா காரணமே என்னன்னா, இந்த அமுல் அமுலை மையமாக வச்சு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கோஆபரேட்டிவ் சொசைட்டியும் அது கீழே கொண்டு வரணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம், அமித்ஷா வந்ததுக்கு பிறகுதான் கோஆபரேட்டிவ் சொசைட்டியோட கவர்னிங் பாடி இருக்கு பார்த்தீங்களா, அதுக்குள்ள பிரைவேட் மெம்பர்ஸ் வரலாம். அதுக்கான வேலையை அவர் செஞ்சிருக்கார். அது வேற கதை தனி. ரெண்டாவது முக்கியமான விஷயம், அமித்ஷா கோஆபரேட்டிவ் சொசைட்டியினுடைய தலைவராக வந்ததுக்கு பிறகுதான் இந்தியாவினுடைய அந்த டைரி டெவலப்மெண்ட் போர்டோட தலைவராக இருந்தவர் ரிட்டையர்ட் ஆகி ரிலையன்ஸினுடைய டைரி ஃபார்முக்கு போய் வேலைக்கு சேர்ந்திருக்காரு, சேர்மனா, அதாவது சாரி மேனேஜர் எக்ஸிக்யூட்டிவ் சிஇஓவா போய் வேலைக்கு சேர்ந்திருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குது. அப்போ இங்க ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்கணும். இந்துக்கள் மனதை புண்படுத்தி விட்டார்கள். லட்டு தயாரிக்கிறதுல திருப்பதியில் கொடுத்த லட்டுல மாட்டு கொழுப்பு இருக்கு, அதுல வந்து மீன் எண்ணெய் இருக்கு இப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் இந்த லட்டு தயாரிக்கிற நிறுவனம் இருக்கு பாத்தீங்களா, அதாவது உள்ள தேவஸ்தானம் போர்டு, இதுல டெண்டர் யாருக்கு எவ்வளவு நெய்யை சப்ளை பண்ண போறாங்க, எவ்வளவு வந்து அந்த பொருட்கள் தேவைப்படக்கூடிய பொருட்களை சப்ளை பண்ண போகிறாங்க அப்படிங்கிற டெண்டர் ஒரு பக்கம் பெரிய பாலிடிக்ஸாக ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு வரும். இப்போ என்ன சொல்லியிருக்காரு சந்திரபாபு நாயுடு? ஜெகன்மோகன் காலத்தில் நெய் வாங்கினதுல ஊழல் நடந்துருச்சு, ஐநூறு கோடி வரைக்கும் லட்டு தயாரிக்கிறது ஊழல் அப்படிங்கிறார் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, குவாலிட்டியே இல்லாமல் மோசமான நெய்களை வாங்கி இவங்க பயன்படுத்தியிருக்காங்க, அதில் அந்த நெய்யோட அடல் அடல்ட்ரேஷன் இருந்திருக்கு, அதில் மாட்டு இறைச்சி கொழுப்பு இருந்திருக்கு, மீன் எண்ணெய் இருந்திருக்கு, இது வந்து இந்துக்கள் மனதை புண்படுத்திருச்சு அப்படின்னு சொல்றாங்க. தேவஸ்தானம் போர்டு என்ன சொல்லுது? தேவஸ்தானம் போர்டு அடல்ட்ரேஷன் குவாலிட்டி குறைஞ்சிருச்சுன்னு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க. ஆனால் மாட்டு கொழுப்பு இருந்துச்சு, மீன் எண்ணெய் இருந்துச்சு அப்படின்னு ஏன் தேவஸ்தானம் போர்டு அவங்களுடைய ப்ரெஸ் மீட்ல பெருசாக ஒன்றும் சொல்லிக்கல, அதை ஒரு ஹைலைட் பாயிண்டாக சொல்லலை.
குவாலிட்டி இல்லைங்கிறது தான் கலப்படம்.
குவாலிட்டி இல்லைங்கிற சொல்ல,
என்ன கலப்படங்கிறதுக்குள்ள வரல.
குவாலிட்டி இல்லை அப்படிங்கிறது எல்லா ப்ராடக்ட் கடந்த ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் சாப்பிட்ட சாப்பாட்டுலேருந்து இன்னைக்கு சாப்பிடக்கூடிய அரிசி வரைக்கும் குவாலிட்டி இல்லை தான். குவாலிட்டி டீக்ரேடேட் ஆகிறது அப்படிங்கிறது படிப்படியாக எல்லா ஃபீல்ட்லையும் நடந்து வந்துட்டு கூடிய ஒரு விஷயம். பட் இங்கே பொறுத்த வரைக்கும் இப்போ நந்தினி ஒரு இருபது ஆண்டுகளாக திருப்பதி தேவஸ்தானத்தில் லட்டு தயாரிக்கிறதுக்கு பால் நெய் சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க போன ஆண்டு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி சப்ளை நிறுத்திட்டாங்க. அவங்க நிறுத்துனதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கர்நாடகாவில் பால் விலையை மூன்று ரூபாய் ஏற்றிட்டாங்க, கொள்முதல் விலையை. கொள்முதல் விலையை ஏ ஏற்றும் போது நீங்கள் நெய் உற்பத்தி பண்ணும்போது நெய் விலையை அவங்க ஏற்றி தான் ஆகணும். இந்த கொட்டேஷனுக்கு நெய்யை நாங்கள் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி தேவஸ்தானம் போர்டு சொல்லிருச்சு. அவங்க அதை ட்ராப் பண்ணிட்டாங்க. அதுக்கு பிறகு ஒரு ரெண்டு மாதம் தமிழ்நாட்டை சார்ந்த திண்டுக்கல் நிறுவனம் அவங்க ஒரு ரெண்டு மாதம் சப்ளை பண்ணியிருக்காங்க. அந்த ரெண்டு மாதம் அவங்க சப்ளை பண்ணதில் குவாலிட்டி இல்லைன்னு சொல்லி திருப்பி அனுப்பப்பட்டுருச்சு. அது கடந்த ஜூன் ஜூலை மாதத்தில் ஒரு டூ மந்த்ஸ் தான் அது ஒரு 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 பீரியடு. ஸோ அப்போ இதில் நம்ம ஒட்டுமொத்தமாக பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு ஆண்டுகளாக திருப்பதியில் லட்டு தயாரித்து கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. அதனுடைய எக்ஸாக்ட் டேட் என்ன சொல்கிறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி பதினஞ்சு சொல்கிறாங்க.
ஆயிரத்தி எட்நூறுல இருந்தே
ஒன் செவன் ஒன் ஃபைவ் தான் அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி பிரசாதங்கள் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. இந்த ஒன் செவன் ஒன் ஃபைவ்லேருந்து தான் பிரசாதங்கள் வந்து லட்டா மாறினது அப்படிங்கிறாங்க. ஸோ அன்னையிலிருந்து கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த லட்டுல தான் இப்போ முறைகேடு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நமக்கு அடிப்படையில் வர கேள்வி என்ன அப்படின்னா, இதில் ரெண்டு விதமான பெர்செப்ஷன் நம்ம பார்க்கணும். இப்போ லட்டுல இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கலந்துருந்துச்சு அப்படின்னா அது தவறு. ஏன்னா அது வந்து லட்டை வந்து ஒரு சைவமாக பார்த்து மக்கள் வந்து அதை விரும்பி சாப்பிட்றாங்க, அது ஒரு பிரசாதமாக பார்க்கப்படுது அப்படிங்கிறது வந்து ஒரு சென்டிமெண்டல், ஒரு ஹிந்து சென்டிமெண்டல். இது ஒரு பக்கம் நடக்குது. ரெண்டாவது, மாட்டு கொழுப்போ மீன் எண்ணெயோ உடம்புக்கு கெடுதல்லாம் கிடையாது. அது இதில் கொண்டு வந்து மிக்ஸ் ஆனது தான் பிரச்சனை அப்படிங்கிறதான் ஒரு ஒரு இஷ்யூவாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா திருப்பதி கோயிலுக்கு போகக்கூடிய முக்கால்வாசி பேர் நான்வெஜ் சாப்பிடக்கூடியவங்க தான். அங்கே இருக்கக்கூடிய ஐயர்களோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய மற்ற ஆட்களோ தான் வந்து ஒரு சைவமாக இருப்பாங்க. மற்ற எல்லாருமே நான்வெஜ் சாப்பிடக்கூடியவங்க. இங்கே பிரச்சனை எங்கே வந்துச்சு அப்படின்னா, லட்டு தயாரிக்கிறதுல இது ஏன் வந்துச்சு அப்படிங்கிறது தான் ஒரு பிரச்சனையாக இருக்கே தவிர, சில பேர் வந்து சோசியல் மீடியாவில் எழுதுற மாதிரி அப்படியே ஏதோ அந்த மாட்டு கொழுப்போ இல்லை மீன் எண்ணெயோ ஒரு பெரிய ஒரு அருவருக்கத்தக்க விஷயம் மாதிரி ஆ ஊன்னு பயங்கரமாக எழுதிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து உணவுப் பொருள் தான், எல்லாரும் சாப்பிடக்கூடிய பொருள் தான். மீன் எண்ணெய் வந்து அது வந்து ஒரு மெடிக்கல் கண்டென்ட் தான். பட் இதில் ஏன் மிக்ஸ் பண்ணீங்க, இதில் ஏன் மிக்ஸ் ஆகிற மிக்ஸ் பண்ண ஒரு நெய்யை வாங்குனீங்க அப்படிங்கிறதான் பிரச்சனையே. ஸோ அப்போது இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, இந்த டெண்டர் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஒரு அஞ்சு லட்சம் கிலோ நெய்யை எடுக்கக்கூடிய டெண்டரை யார் கைப்பற்ற போறாங்க அப்படிங்கிறதுல ஒரு பெரிய போட்டி நடந்துகிட்டு இருக்கு. இப்போ தமிழ்நாட்டை சார்ந்த அந்த நிறுவனம் வந்து நாங்கள் வந்து நெய் சப்ளை பண்ணியிருக்கோம், நாங்கள் சப்ளை பண்ணும்போது நாங்கள் அக்மார்க் வச்சிருக்கோம், அக்மார்க் சர்டிஃபிகேஷன் வாங்குறோம், நாங்கள் எஃப்ஐசிசி வாங்குறோம், அது இல்லாமல் நாங்கள் குவாலிட்டி செக் பண்ணுறோம்.
பண்றோம்.
இதை நாங்கள் வந்து திருப்பதிக்கு அனுப்பும்போது அவங்க அவங்களுடைய ஓன் செக்கிங் பாயிண்ட் வச்சிருக்காங்க, அவங்களுக்கான ஒரு நிறுவனம் இருக்கு.
ஜெகன்மோகன் சொல்றாரு, நெய் உள்ள வந்த பிறகு தேவஸ்தானமே அந்த இதுக்கு உற்பத்திக்கு போறதுக்கு முன்னாடி மூணு லெவல் செக்கிங் வச்சிருக்கு,
ஆ மூணு லெவல் செக்கிங் இருக்கு. ரெண்டாவது ஸ்டேட் ஓன்டு நிறுவனங்களும் அதை வந்து செக் பண்றாங்க.
செக் பண்ணும்.
இது இல்லாம என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த லட்டு தயாரிச்சு லட்டுடைய குவாலிட்டி இருக்கு பாத்தீங்களா, இதை செக் பண்றதுல ரொம்ப முக்கியமான ரோலை ப்ளே பண்றது யார் அப்படின்னா நேஷனல் இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் நியூட்ரிஷன் அப்படின்னு ஒரு அமைப்பு, இது ஹைதராபாத்ல இருக்கு. இது இல்லாம இன்ஸ்டிடியூட் ஆஃப் ப்ரிவென்டிவ் மெடிசின் இது ஒன்று. மூணாவது Central Food Technology Research Institute. இது எல்லாமே ஸ்பெஷலைஸாக பண்ணுறாங்க. நீங்கள் நார்மலாக ஒரு நெய்யையோ ஒரு உணவுப் பொருளையோ நீங்கள் உற்பத்தி பண்ணும்போது அதுக்கு அவங்க அக்மார்க் வாங்குவாங்க, அது இல்லாமல் எஃப்ஐசிஏ சர்டிஃபிகேட் வாங்கணும், அதை செக் பண்ணணும், இதெல்லாம் ரெகுலர் ப்ராசஸ். இது எல்லா நெய் கம்பெனி பண்ணி ஆகணும். ஆனால் தேவஸ்தானம் போர்டுக்கு போய் தேவஸ்தானத்துக்கு லட்டுக்கு பயன்படுத்தும் போது அங்கே ஒரு ஸ்பெஷல் மெக்கானிசம் செயல்படுது. அது என்ன மெக்கானிசம்னா, நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா மூணு லெவலா செக்கிங், அந்த மூணு லெவல் செக்கிங் தான் ஸ்பெஷல் மெக்கானிசம். இது இல்லாம எக்ஸ்டர்னல் பாடிட்ட கொடுத்து இது எல்லாமே செக் பண்ணப்பட்டிருக்கு தொடர்ச்சியா. ஆனா சந்திரபாபு நாயுடு என்ன சொல்றாருன்னா, இல்ல நான் குஜராத்ல கொடுத்தேன், நேஷனல் டைரி டெவலப்மெண்ட் போர்டுடைய லேபுக்கு கொடுத்தோம், அவங்க இதை சொன்னாங்க, குஜராத் நிறுவனத்திலும் சொல்லுச்சு அப்படிங்கிறாங்க. இந்த நேஷனல் டைரி டெவலப்மெண்ட் போர்டு யாரோட கட்டுப்பாட்டில் இருக்கு? குஜராத்தில் மோடி அரசாங்கம், குறிப்பா அமுல் அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. இதெல்லாம் யாரு? மோடியினுடைய ஒரு பெரிய லாபி குரூப், ஒரு குஜராத்தி மார்வாடி குரூப் அது செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ இவங்க என்ன பிரச்சனையை கொண்டாந்து இன்னைக்கு நாளைக்கு நிறுத்த போறாங்க அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய இப்போ நந்தினியா இருக்கட்டும், இல்லை ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஆந்திராவில் இருக்கக்கூடிய சில நிறுவனங்களா இருக்கட்டும், இதை எல்லாத்தையும் ஓரங்கட்டிட்டு குஜராத்தில் இருக்கக்கூடிய அமுலுக்கு இந்த டெண்டர்கள் கொடுக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதுக்கான ஒரு பாலிடிக்ஸ் அவங்க கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதுல தமிழ்நாட்டை வேற பலிகாடா மாத்துறாங்க. தமிழ்நாட்டில் ஒரு சின்ன நிறுவனம், திண்டுக்கல் இருக்கக்கூடிய நிறுவனம், அவன் ரெண்டு மாசம் கொடுத்துருக்கான், பிரஸ் மீட்ல கொண்டு வந்து சொல்லிட்டான், அவன்கிட்ட டேட்டாஸ் இருக்கும். ஏங்க இது வந்து மறைச்சு ஏமாத்தலாம் முடியாது. நான் ஒரு சப்ளையரா இருக்கேன் அப்படின்னா நான் எத்தனை மாசம் தேவஸ்தானம் போர்டுக்கு சப்ளை பண்ணுங்கிறத நான் ஆடிட்டிங்ல ஃபைல் பண்ணிருப்பேன்.
ஃபைல் பண்ணிப்பேன்.
அந்த ஆடிட்டிங் எடுத்து காமிச்சா போதும். ரெண்டாவது தேவஸ்தானம் போர்டு கிட்ட இந்த நிறுவனத்திலிருந்து வந்துச்சு அப்படின்னா அவங்கள்ட்ட இருக்கும். இப்போ சந்திரபாபு நாயுடு யோக்கியமா இருந்தா அவர் வந்து பிரஸ் மீட் கொடுக்குறாருல, இந்தந்த நிறுவனத்திட்ட வாங்கினாங்க, இந்த நிறுவனம் சப்ளை பண்ணுச்சு, இந்த நிறுவனம் கொடுத்ததுல தப்பு இருக்கு, இதெல்லாம் ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்குன்னு வெளிப்படையாக சொல்ல வேண்டியதானே. எதுக்காக சந்திரபாபு நாயுடு அந்த நிறுவனத்தை மறைக்கிறார்? அவர் நிறுவனங்களை காப்பாத்துறாரா, நிறுவனங்களை மறைக்கிறார்? நீ நிறுவனங்களை மறைச்சிட்டு இந்த நெய்யை ப்ரொக்யூர் பண்ண தேவஸ்தானம் போர்டுனுடைய மெம்பர்ஸை மறைச்சிட்டு நீ ஏன் ஜெகன்மோகன் மட்டும் குறி வைக்கும் போது இது பொலிட்டிக்ஸ் அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வருது. இப்போ நான் ஏங்க அறநூறு பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் லட்டு தயாரிக்கிறதுல தேவஸ்தானம் போர்டில்.
கொஞ்சம் நஞ்ச லட்டு தயாரிக்கல, ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு லட்சம் லட்டு தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாம் என்ன கேட்குறோம், அவ்வளோ ப்ராடக்ட்ஸ் நீங்கள் ப்ரொக்யூர் பண்ணுறதுக்கு எத்தனை ஆடிட்டர் இருப்பாங்க, கணக்கு வழக்கு பார்க்கறதுக்கு எத்தனை குவாலிட்டி செக் இருப்பாங்க, எத்தனை ஃபுட் ப்ராசஸிங் எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்க, இவ்வளோ பேர் இருப்பாங்க. அது இல்லாமல் தேவஸ்தானம் போர்டு சேர்மன் இருக்காரு, இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ஹெட் இருப்பாங்க, இவ்வளோ பேர் இருக்காங்கல்ல. இவங்கெல்லாம் இவங்களுக்கு தெரியாம தான் அதெல்லாம் உள்ள வருதா? நெய் கலப்படமான நெய் சீப்பான ரேட்டுக்கு தேவஸ்தானம் போர்டு வாங்கியிருக்கு அப்படின்னா முதல்ல அப்ரூவல் கொடுத்தவன் யாரு? அவனை பத்தி நீ ஏன் பேச மாட்டேங்கிற? தேவஸ்தானம் போர்டு தானே, அது தனியாக தான் இருக்கு. அது அப்ரூவல் கொடுத்தது யாரு? யார் ப்ரொக்யூர்மெண்ட் போர்டில் ஹெட்டா இருக்கிறா? ப்ரொக்யூர் பண்றது ப்ரொக்யூர் பண்ணவனை நீ ஏன் கைது பண்ணு?
இப்போ ஜூன் ஜூலையில் இவங்க சப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா அங்கே வந்து தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வந்த பிறகு டெண்டர் சார்ந்த விஷயங்கள்ல ஜெகன்மோகன் கால் எடுத்திருக்க முடியுமா, இல்லை அதை தேவஸ்தானம் போடே பண்ணுச்சா, அட்டானமஸ் ஆகுங்கிற கேள்வி வருது.
ஆ அது ஒரு கேள்வி வருது.
ஏன்னா இப்போ சப்ளை பண்ணதே ஜூன் ஜூலை தான்.
ஆமா,
அரசு முடிஞ்சு ஜூன்ல நீங்க புது அரசு பதவி ஏத்துருச்சு. டெண்டர் முன்னாடியே கொடுத்துருக்காங்கன்னா இந்த தேர்தல் நடத்தை விதிமுறை இருக்கும் பொழுது டெண்டர்ஸ் எல்லாம் கொடுக்க முடியுமா? முதல்ல இதுக்குள்ள டெண்டர்ல இவங்களுக்கு ரோல் என்ன, அரசுக்கு ரோல் என்னங்கிற கேள்வி
கேள்வி வருது. ஸோ அப்போ நீங்க நீங்க தேவஸ்தானம் போர்டை நான் கொஸ்டின் பண்ண மாட்டேன். தேவஸ்தானம் போர்டில் இருக்கக்கூடிய எந்த ப்ரொக்யூர்மெண்ட் டிபார்ட்மெண்ட், ஸ்டாக்கு, ப்ரொடக்ஷன் எதையுமே நான் கொஸ்டின் பண்ண மாட்டேன். ஆனால் ஜெகன்மோகன் ரெட்டி மட்டும் கிரிட்டிசைஸ் பண்றேன் அப்படிங்கிறது உண்மையிலேயே வந்து இந்துக்களை வந்து ஏமாற்றக்கூடிய ஒரு வழி. இப்போ இந்து மக்கள் வந்து இந்த லட்டு கோயில் பிரசாதம் புனிதமானது அப்படின்னு அவங்க மனசுல அவங்க போய் வாங்குறாங்க. இப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் அதை பிரசாதமா கன்சிடர் பண்றவங்களுக்கு அதுல சில கலப்படங்கள் இருக்கிறது அதிர்ச்சியா இருக்கு. உணவுப் பொருள்ல எதுவுமே புனிதம் புனிதம் இல்லைன்னா ஒன்றும் கிடையாது, எல்லாம் ஒண்ணுதான். உடம்புக்கு ஆரோக்கியத்தை எது கொடுக்குதோ அது புனிதமானது. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம உடம்ப நியூட்ரியண்டா, நம்ம உடம்ப ஸ்ட்ரென்த்தா, நம்ம உடம்பு நோய் எதிர்ப்புல இருந்து எந்த உணவு நம்மளை காப்பாத்துதோ அது எல்லாமே புனிதம் தான், நம்மளுக்கு உயர்ந்தது தான். சிக்கல் எங்க அப்படின்னா கோயில் பிரசாதம் அப்படிங்கும் போது அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா எஃபோர்ட்டை போட்டு ஒரு வேல்யூவை கூட்டி அது இவங்க சொல்றாங்க இல்லையா? அப்போ நமக்கு அடிப்படையில் வரக்கூடிய கேள்வி என்னன்னா, இதை தயாரிக்கிற நிறுவனம், இதை ப்ரொக்யூர் பண்ற நிறுவனம், இதை ஆடிட் பண்ணக்கூடிய நிறுவனம், இதை டெஸ்ட் பண்ணக்கூடிய நிறுவனம், இவங்க யாரு? தேவஸ்தானம் போர்டு. இதன் மேல நீங்க குற்றச்சாட்டை வைக்கலாம். ஆனா நீங்க வந்து ஜெகன்மோகன் மட்டுமே குற்றச்சாட்டை வச்சுட்டு எஸ்கேப் ஆகிற வழியை பார்க்காதீங்க. இந்து மக்களுடைய உணர்வுகளை வைத்துக்கொண்டு, இந்து மக்களுடைய பக்தியை வைத்துக்கொண்டு உங்க அரசியலுக்காக நீங்க விளையாடுறீங்க. ரெண்டாவது, இவருக்கு ஹெரிட்டேஜ்னு ஒரு நிறுவனம் இருக்கு. யாருக்கு? சந்திரபாபு நாயுடு ஹெரிட்டேஜ் நிறுவனம் இருக்கு. இந்த ஹெரிட்டேஜ் நிறுவனத்தினுடைய நெய், அவங்களும் நெய் சப்ளை பண்றாங்க. மிகப்பெரிய கம்பெனி. நம்ம சென்னையிலலாம் கூட ஹெரிட்டேஜ் இருக்கு.
ஓகே,
யாரு? சந்திரபாபு நாயுடுடைய அவரோட சொந்த கம்பெனி அது. இப்போ அவர் அவரோட கம்பெனிக்கு டெண்டர் விடுறதுக்கு தான் அந்த வேலையை பார்க்குறாரா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருதா இல்லையா? இதுக்கு பின்னாடி இருக்கிற பாலிடிக்ஸ் என்ன? டைரக்டா ஹெரிட்டேஜ் கொடுக்கலனாலும் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அமுலோடையோ இல்லை நந்தினியோடையோ இல்லை வேற ரெண்டு கம்பெனியோட டைஅப் பண்ணிட்டு அந்த கம்பெனி டைஅப் மூலியமா இவங்க பேக்ரவுண்ட்ல இருந்து சப்சிடரியா ஒர்க் பண்ணி இவங்க வந்து திருப்பதிக்குள்ள கொண்டு வந்தாங்க அப்படின்னா இவங்க பெரிய லாபத்தை பார்க்கலாம்.
ஏன்னா டான்ஸ் கேஸ் மாதிரி ஆயிடக்கூடாது இல்லை, அதனால ரிவர்ஸ்ல அவங்க சப்கான்ட்ராக்ட் கொடுத்த மாதிரி கூட வரலாம் இல்லை.
ஆமா, வரலாம். ஸோ அப்போ இவங்களுக்குள்ள இருக்கக்கூடியது ஒரு பெரிய ப்ராஜெக்ட். இதில் வந்து இந்துக்கள், இந்துக்களுடைய உணர்வுகள், கோயில் வழிபாடு, பிரசாதம், இதை வச்சு கொண்டு ஒரு பெரிய கேம் ஆடுறாங்க.
இதில் குறிப்பாக தமிழ்நாட்டை சார்ந்த திண்டுக்கல்லை சார்ந்த ஒரு நிறுவனம் ஒரு ரெண்டு மாதம் சப்ளை பண்ணி அவங்களுக்கு சிக்கல் ஏற்பட்டிருக்கு, அவங்க திருப்பி எடுத்துக்கிட்டாங்க. எல்லாரும் ஒரே மாதிரி குவாலிட்டியாக நெய் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒவ்வொரு ஒவ்வொரு கம்பெனி ஒவ்வொரு மாதிரி இருப்பான். நீ லட்டு தயாரிக்க போகிற, உனக்கு குவாலிட்டியாக இருந்தால் வாங்கிக்கோ, உனக்கு குவாலிட்டி இல்லைனா விட்டுரு. அவன்கிட்ட குவாலிட்டி இல்லையா அவனை விட்டுரு. அவனை நீ எக்ஸ்போஸ் பண்ணணுமா, நீ அன்னைக்கே எக்ஸ்போஸ் பண்ணிருக்கலாம். ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே நீ ரிஜெக்ட் பண்ணுறப்பவே இல்லை இந்த நிறுவனம் சரியா இல்லை, இவங்க கொடுக்கக்கூடிய நெய் சப்ஸ்டாண்டர்டாக இருக்குது. அதில் கூட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து வெஜிடபிள் ஆயில் கலந்துருக்கு, சோயா ஆயில் கலந்துருக்குன்னு தான் சொன்னாங்களே தவிர, சென்னையிலோ திண்டுக்கல்ல இருந்து போனால் அந்த குறிப்பிட்ட நிறுவனத்தில் நெய்யில் வந்து பீஃப் ஆயில் இருந்துச்சு, ஃபிஷ் ஆயில் இருந்துச்சுன்னா இது வரைக்கும் தேவஸ்தானம் போர்டு சொல்லவே கிடையாது.
இதில் என்னன்னா அந்த ரிப்போர்ட்டே ஆக்சுவலாக ரெண்டு மூணு ரிப்போர்ட்ஸ்னுடைய பேஜ் ஃபார்மட் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாம்
நேற்று அதை ரிலீஸ் பண்ணவர் ஒரு சந்திரபாபு நாயுடு கட்சியை சேர்ந்த ஒரு பிரமுகர் தான், எம்எல்ஏ தான் ரிலீஸ் பண்ணுறாரு. ஆனால் இது ஆக்சுவலாக அங்கே அனுப்பப்பட்ட ரிப்போர்ட்டு தானா, அந்த சாம்பிள் இங்கிருந்து போனது தானா, இவங்க என்ன சால்வெண்ட்டை வச்சு அதை கரைச்சாங்க? நீங்கள் லட்டா அனுப்பியிருக்க முடியாது ஆப்வியஸாக, அதை உடச்சி நீங்கள் இது பண்ணி கூழ்ம நிலைக்கு கொண்டு போய் தான் பண்ணீங்கன்னா அதில் பல விதமான கேள்விகள் இருக்குது.
ஆமாம்,
இதில் வந்து பாசிபிளி இருக்கலான்ற அந்த ரிப்போர்ட்டு அதிகாரப்பூர்வமாக அங்கேருந்து வந்த ரிப்போர்ட் தானே, எனக்கு கம்ப்ளீட் ரிப்போர்ட் வரல, நடுவில் ஒரு பேஜை மட்டும் நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்கிறதே பிரச்சனைக்குரியதாக இருக்குது.
இல்லை இல்லை ஆப்வியஸ்லேயே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அவங்களே சொல்கிறாங்க இது வந்து ஒரு சப்ளையர் கிடையாது, நாலஞ்சு சப்ளையர் இருக்காங்க.
டிரான்ஸ்பரன்சி இல்லை இருக்காங்க.
இப்போ நாலஞ்சு சப்ளையரும் எல்லா நெய்யும் வந்து ஒன்றா ஊற்றி தான் செய்வாங்க, இல்லை ஒரு குறிப்பிட்ட பேட்சுக்கு செய்வாங்க. இப்போ எந்த லட்டை கொண்டு அவங்க டெஸ்ட் பண்ணி பார்த்துருப்பாங்க, இல்லை எந்த சப்ளையரோட லட்டில் நெய்யில் பிரச்சனை அப்படிங்கிறது இது வரைக்கும் முடிவாகலை.
அப்போ உள்ள நுழையும் போது நீங்கள் செக் பண்ணியிருந்தீங்கன்னா அங்கே செக் பாயிண்ட்லேயே போயிருக்கும்.
ஆ இந்த பிரச்சனை இருக்காது. இல்லை நான் என்ன கேட்குறேன், இப்போ நீங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறீங்க லட்டை, வித்துட்டீங்க லட்டை, எந்த நெய்யில் பிரச்சனை அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்களா? ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஜூன் ஜூலையில் உங்களுக்கு ஒரு சிக்கல் வந்திருக்கு, அந்த நெய்யை நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டீங்க. ஸோ அப்போ அந்த இந்த ரெண்டு மாதம் பிரச்சனை தானா, இல்லை பல காலமாக இது பிரச்சனை? ஏன்னா ஏற்கனவே இது பிரச்சனையாகி ஹை லெவல் கமிட்டி போடப்பட்டு இன்வெஸ்டிகேஷன் நடந்திருக்கு. ஸோ அப்போ இது இது இதில் ஒரு தெளிவுத்தன்மையே இல்லை. இதில் உண்மையிலேயே இந்துக்கள் மேலே அக்கறை கிடையாது, கோயில் மேலே அக்கறை கிடையாது, லட்டு மேலே பிரசாதத்து மேலெல்லாம் அக்கறை கிடையாது. அரசியல் கேம் ஆடுறதுக்கு இந்த லட்டை அவங்க பயன்படுத்துகிறாங்க.
நெய்க்கான கான்ட்ராக்டு,
ஆமாம், நெய்க்கான கான்ட்ராக்ட் யாருக்கு இதுக்கு பிறகு போக போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்த்தாலே தெரிஞ்சிடும் இதனோட பாலிடிக்ஸ் என்ன அப்படின்னு
இதனால் பலனடைய போகிறவர்கள் யார் என்று பார்த்தால் இதற்கான ஆணி வேறு எது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கலாம் பதிவு பண்ணியிருக்கிறீங்க.
கண்டுபிடிக்கலாம்.
பாப்போம், இது ஒரு பெரிய டிஸ்கஷனாக மாறிக்கிட்டு இருக்கு. அதனுடைய உள்ளடி அரசியல், நம்ம அதை என்னென்ன மாதிரியான விஷயங்கள்ல கொண்டு போகணும். இது அரசியல் என்பதை தாண்டி நீங்கள் எந்த ஒரு இதில் போகிற போக்கு பார்த்தா ஜெகன்மோகன் மதம் வரைக்கும் வரும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. பட் எந்த ஒரு பெரும்பான்மை மதத்தையும் அரசியலில் குறிப்பாக ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னு நினைக்கிறவங்க ஆப்வியஸாக கை வைக்க மாட்டாங்க. திட்டமிட்டு என்னமோ மாட்டுக்கொழுப்பை கொண்டு போய் சேருன்னு சொன்ன மாதிரியான அந்த கட்டமைப்பு ப்ரொபகேண்டாவே நம்ம அச்சுறுத்தக்கூடியதாக இருக்கிறது. அடுத்தடுத்து எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி வளவன்.